Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தங்கமயில பயங்கரமாக கோவப்பட்டு அங்கே வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பார், இது என்னுடைய நகை, என் அம்மா என் குடும்பத்தில் இருக்கவங்க எனக்காக கஷ்டப்பட்டது, இதை வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த காசு மாலையை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம மீனை வந்து இங்கே பாருமா, எதுக்காக நீ போயிட்டு அவகிட்டலாம் வந்து கேட்டுட்டு இருக்க, இங்கே பார், இது எல்லாம் ஏன் நகை தான், நீ போட்டுக்கோன்னு சொல்லதும். உடனே கோமதி வந்து நீ எல்லாம் ஒன்றும் நகை கொடுக்க வேண்டாம், என் பொண்ணுக்காக நாங்கள் சேர்த்து வச்சிருக்க நகையே போதுமானதுன்னு சொல்லிட்டு மீனாவை எதிர்த்து கோமதி ரொம்ப கோவப்பட்டு பேசுறாங்க. உடனே மீனா பயங்கரமா ஃபீல் பண்ணி எழுறாங்க. அத்தை ஒத்துக்கிறேன், நாங்க தப்பு பண்ணோம்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க, நீங்க கூட நாங்க எல்லார் மாமியார் மாதிரி தானே இருக்கீங்க, உங்ககிட்ட நாங்க அப்படி நடந்துக்கிட்டோமா, மருமக மாதிரி நடந்துக்கிட்டோமா, ஒரு அம்மா ஸ்தானத்துல தான்மா எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம், நீங்க வந்து எங்க இடத்துல இருந்து பாத்துக்கலாம், இப்ப மாமாவுக்கு அவமானம் ஆயிடுச்சே நீங்க நினைக்கிறீங்க, ராஜி எதுக்காக இப்படிப்பட்ட வேலையை செஞ்சா, எதுக்காக இப்படி பண்ணிருப்பா, அதை பத்தி நீங்க நினைச்சு பாத்தீங்களா, யாருமே எங்களை புரிஞ்சுக்கல, எங்களுக்கு அது கவலையே கிடையாது, அட்லீஸ்ட் உங்ககிட்ட ஒரு அம்மா ஸ்தானத்துல தானே நாங்க பழகிட்டு இருந்தோம், நீங்களும் எங்களை பத்தி புரிஞ்சுக்கலையான்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க மீனா. இதை கேட்ட கோமதியோட மனசு மாறி மீனா ராஜியை ஏத்துப்பாங்களா, பழையபடி பேசுவாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.